திருட்டு உருட்டு அப்படின்னாலே அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு சாட்சி திமுக தான். ஏன்னா திமுக ஆட்சியில திருட்டு ஆட்சியும் நடக்கும், உருட்டு ஆட்சியும் நடக்கும். அதற்கு பல உதாரணங்களை நம்ம சொல்லலாம். அப்படி என்ன திமுக உருட்டி திருட்டு வேலை எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில நம்ம முழுமையாக பார்க்க போறோம். 2021 தேர்தலில் திமுக என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? நிறைய வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுல என்னை கேட்டா எனக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு கேக்குறீங்களா? திமுக நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல சில வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து மறுக்க முடியாது. ஆனா நிறைய வாக்குறுதிகளை திமுக அரசு வந்து நிறைவேற்றவில்லை. அதுல ஒரு வாக்குறுதி தான் 3.5 லட்சம் பணியிடங்களை வந்து பணியமர்த்துவது. இந்த பணியிடங்களை ஏன் இது வரைக்கும் நிரப்பல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப Tamil Nadu ல நீங்க தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு ஆசிரியர்கள் வந்து இன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கல, பணி நிரந்தரம் இல்லைன்னு. இன்னொரு பக்கம் செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்க, எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் போக்குவரத்து ஊழியர்கள் எங்களுக்கான இந்த EF PF போன்ற பணங்கள் எல்லாம் எங்களுக்கு இன்னும் வரல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் போராட்டங்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதற்கு பின்னால தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க தலைநகர் சென்னையில. அது ஒரு ரிப்பன் மாளிகை முன்பாக அவங்க கிட்டத்தட்ட 14 நாட்கள் அந்த போராட்டத்தை பண்ணாங்க. அதற்கு பின்பாக இந்த காவல்துறையை வைத்து அவர்கள் எல்லாம் கைது செய்து, இன்னும் சொல்லணும்னா அந்த ராம்கி என்விரோங்கிற அந்த நிறுவனத்துக்கு வந்து அந்த தூய்மை பணி செய்யக்கூடிய கான்ட்ராக்டர் எல்லாம் கொடுத்து விட்டு அதுல இருந்து சில ஊழியர்களை இறக்கிவிட்டு நாடகம் ஆடி அதற்கு வந்து காலை உணவு நாங்க போடுறோம், எங்க முதல்வரை பாருங்க, அவர் தாங்க முதல்வர் அப்படிலாம் அந்த மக்கள் பேசின இந்த சினிமா இயக்கம் ஐயா சேகர் பாபு அவர்கள் பண்ணதாக இருக்கட்டும், அதற்கு கதை திரைக்கதை எழுதி கொடுத்த மேயர் பிரியா அவர்களாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை நம்ம இந்த ஆட்சியில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைய வரைக்கும் இந்த 3.5 லட்சம் பணியிடங்களை வந்து நிரப்பவே இல்லை. இன்னும் பாருங்க, இந்த திமுக ஆட்சியில என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க வந்ததுக்கு பின்னால Tamil Nadu ஐ வந்து ஒரு சின்ன சிங்கப்பூரா மாத்திருவோம், சென்னையை வந்து அப்படியே சிங்கார சென்னையாக மாத்திருவோம், Tamil Nadu ல ஊழலற்ற ஒரு ஆட்சியாக, லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சியாக நாங்க கொடுப்போம் அப்படின்னாங்க. ஆனா இன்னொரு பக்கம் 2021 தேர்தலில் இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு படி விவசாய மண்ணை கூட நாங்க வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு கடந்த காலத்துல எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசினாங்க. இதே எதிர்கட்சியாக இருக்கும்போது கொரோனா காலகட்டத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாயில கருப்பு துணி எல்லாம் கட்டிக்கிட்டு டாஸ்மாக்கை மூடு அப்படிங்கிறதெல்லாம் போராட்டம் பண்ணாரு. இதுல அக்கா கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவிலேயே குறிப்பா Tamil Nadu ல தான் அதிக இளம் விதவைகள் இருக்காங்க, அதனால உடனடியாக இந்த டாஸ்மாக் துறையை மூடணும் அப்படின்னு சொல்லி நாங்க போராட்டம் எல்லாம் பண்றோம் அப்படின்னு அக்கா கனிமொழி அவர்கள் பேசினாங்க. இந்த பக்கம் அப்பா ஸ்டாலின், அதாவது எனக்கு அவர் அப்பா இல்ல, நிறைய பேருக்கு அவர் அப்பாவா இருக்காரு, ஏன்னா அதுதான் அவரும் சொல்றாரு. அந்த அப்பா ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, ஆக Tamil Nadu ல அதிகமான குடிகாரர்கள் இருக்காங்க, அதனால டாஸ்மாக மூடணும் அப்படின்லாம் பல விஷயங்கள் பேசினாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா டாஸ்மாக் எப்பங்க மூடுவீங்கன்னா, அதுதான் இரவு 10 மணிக்கு மூடிடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. என்னன்னு தெரியல, வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. எப்பா டாஸ்மாக் கடையை மூடுறேன்னு சொன்னது நீங்க தானேப்பா, ஆட்சிக்கு வந்தீங்க, எப்படியா இருந்தாலும் மூடணுமா இல்லையா? அதையும் மூடுவதில்லை. மக்களுடைய பிரச்சனை என்னன்னு பார்ப்பதில்லை. விவசாயிகள் இங்க போராட்டம் பண்றான். குண்டாசு வழக்கு விவசாயிகள் மேல போட்ட ஒரே அரசுனா அது திமுக அரசு தான். அப்படிப்பட்ட இந்த திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்த வேலை வாய்ப்புல 3.5 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு, அதை ஏன் இன்னும் பூர்த்தி பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் பூர்த்தி பண்ணாம ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, திடீர்னு லண்டன் பயணம் போறாரு, அங்க போய் பர்ச்சேஸ் பண்றேங்கிறாரு. அப்புறம் அதுக்கு முன்னாடி துபாய் பயணம் போனாரு, அதுல ஒரு பர்ச்சேஸ் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி வேற எங்கேயோ பயணம் போறாரு, அதையும் பர்ச்சேஸ் பண்ணாரு. எல்லா துறைக்கும் ஒரு அமைச்சர் இருக்காரு.
ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சர் தானே இருப்பாங்க, அது என்னப்பா எல்லா துறைக்கும் ஒரு அமைச்சர் நீங்க கேக்குறீங்களா? ஆளினால் அழகுராஜா அப்படிங்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் எல்லா துறைக்கும் அவர் தான் அமைச்சர். சரிப்பா, இந்த விஷயத்தையாவது நீங்க வாய் திறந்து சேகர் பாபு அவர்களே பேசுங்க அப்படின்னா, இருங்க இருங்க வெயிட் பண்ணுங்க, நாங்க பண்ணுவோம், நாங்க பண்ண மாட்டோமா என்ன, இன்னும் அடுத்த 5 ஆண்டும் திமுக தான் ஆட்சி, அதனால நாங்க பொறுமையா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் திமுக உடன்பிறப்புகள் நிறைய பேர் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது நமக்கு எவ்வளவு கோவம் வருது. டேய், என்னடா ஆட்சி நடத்துறீங்க, இதெல்லாம் ஆட்சியா இது, மக்கள் வாழ தகுதியற்ற ஒரு ஆட்சியா நீங்க நடத்திட்டு இருக்கீங்களா, எதையுமே நடத்த மாட்டீங்க. அப்ப என்னன்னா இந்த வேலை வாய்ப்புகளையும் நீங்க வந்து அந்த பணியிடங்களையும் பூர்த்தி பண்ண மாட்டீங்க, போராடக்கூடிய மக்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்க மாட்டீங்க, விவசாயிகள் போராடினாலும் கண்டுக்க மாட்டீங்க. மக்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க உங்களுடன் ஸ்டாலின், அந்த மக்களும் நம்பி சரி ஏதோ உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு படிவத்தை கொடுத்திருக்காரு, அந்த படிவத்தையாவது நம்ம எழுதி கொடுத்து என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம சொன்னோம்னா அதையாவது தீர்த்து வைப்பான்னு பாத்தீங்கன்னா அதையும் நீங்க ஆத்துல மிதக்க விடுறீங்க. ஏய் என்னடா படே, என்னடா நடக்குது இந்த ஆட்சியில இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்ப என்னன்னா இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. இந்த ஆட்சி முழுக்க முழுக்க திமுகவிற்கான ஆட்சி. இந்த ஆட்சி என்பது மக்களுக்கான ஆட்சியே கிடையாது. இது யாருக்கான ஆட்சினா கொள்ளடிக்கிறவன், கொலை பண்றவன், கஞ்சா விற்கிறவன், கள்ளச்சந்தையில மது விற்பனை பண்றவன், கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், பாலியல் வன்புணர்வு பண்றவன், மக்கள் சொத்தை ஆட்டை போடுறவன், மக்கள் நிலங்களை அபகரிக்கிறவன், புரோட்டா கடையில போய் புரோட்டா கேட்டு சண்டை போடுறவன், பாக்ஸிங் போடுறவன், ஃப்ரைட் ரைஸ் கடையில சண்டை போடுறவன், மாமூல் கேட்கிறவன், வசூல் பண்றவன், ஆள் கடத்துறவன், செயின் அறுக்கிறவன், தாலியை பறிக்கிறவன், இப்படி இவங்களுக்கான ஒரு ஆட்சியாக இந்த திமுகனுடைய ஆட்சி இருக்கு. இது உண்மையா இல்லையா? அப்ப இது மக்களுக்கான ஆட்சினா அந்த மக்கள் என்ன பண்ணணும்? ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணுமா இல்லையா? தமிழ்நாட்டுக்குள்ள 1 லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கேன் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்களே சட்டசபையில பேசியிருக்காரு. அப்ப 1 லட்சம் போராட்டங்களுக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா அப்ப எத்தனை லட்சம் பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல இருக்குன்னு பாருங்க. அப்ப இந்த திமுக ஆட்சியில மக்கள் வாழ்வதற்கே தகுதியற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி வைத்துட்டீங்க. ஆனா நீங்க சொல்றீங்க பொருளாதாரத்துல வந்து Tamil Nadu உயர்ந்திருக்கு, இந்த வேலை வாய்ப்பு அளிப்பதில் வந்து Tamil Nadu உயர்ந்து நிக்குது, நாங்கள் நிறைய நிறுவனங்களை வந்து கார்பரேட் நிறுவனங்களை தமிழ்நாட்டுக்குள்ள இழுத்துட்டு வந்திருக்கோம், உலக முதலீட்டாளர்களை நாங்க இங்க கொண்டு வந்திருக்கோம், இதனால தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்லாம் உருட்டுறீங்க. சரி, கிடைக்குது. எந்தெந்த கம்பெனில எத்தனை இடங்கள்ல தமிழர்கள் வேலை பார்க்கறாங்க? அமைச்சரவையிலேயே பல பேர் வந்து தெலுங்கர்களாக அமைச்சராக இருக்காங்களப்பா, தமிழர்களுக்கே இங்க முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. சட்டமன்ற தேர்தலையும் தமிழர்களுக்கு முன்னுரிமை இல்ல, பாராளுமன்ற தேர்தலையும் தமிழர்களுக்கு முன்னுரிமை இல்ல, ஒரு அமைச்சரவையிலும் தமிழர்களுக்கு முன்னுரிமை இல்லைன்னா இது தெலுங்கர்களுக்கான ஆட்சியா, மக்களுக்கான ஆட்சியா, தமிழர்களுக்கான ஆட்சியான்னு இருக்கு. இப்படி எல்லாம் பார்க்கும்போது பல பிரச்சனைகளை நம்ம எதிர்கொண்டுகிட்டே இருக்கும். அப்ப இந்த திமுகவினுடைய ஆட்சி திருட்டு ஆட்சி, உருட்டு ஆட்சி. தேர்தல் வரும்போதெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவது, கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்வது, அப்புறம் நீட் தேர்வை ஒழிப்போம் என்று சொல்வது, நாங்கள் வந்து மாநில சுயாட்சி பேசுகிறோம், நாங்க நீட் தேர்வை ரத்து செய்வோம், அந்த நீட் தேர்வினுடைய ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் சொல்லிட்டு சேலத்துல காவால பாடல் போட்டு அந்த மாநாட்டுல நீட் தேர்வுக்காக கையெழுத்து வாங்கி 50 லட்சம் கையெழுத்தையும் கீழே போட்டு அதுக்கு மேல ஏறி நின்று நடனம் ஆடுவதுதான் உடன்பிறப்புகளுடைய வேலை. இன்னைக்கு இணையதளம் முழுக்க இந்த ஹைனாக்கள் என்ன பண்றாங்க, உடன்பிறப்பு என்ற இந்த ஹைனாக்கள் என்ன பண்றாங்க, திமுக முட்டு கொடுக்குறான். என்னடா இவ்வளவு கேவலமா முட்டு கொடுப்பீங்களா?
அப்ப என்னன்னா Tamil Nadu முழுக்க இன்னைக்கு மது விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு? என்னங்க தீபாவளி வந்துருச்சுங்க, பொங்கல் வந்துருச்சுங்க, இவ்வளவுதான் இலக்கா, இதை தாண்டி இலக்கை அதிகரிங்க அப்படின்னு பேசக்கூடிய காட்சிகளையும் நம்ம பாக்குறோமா இல்லையா? அப்ப என்னன்னா இது மக்களுக்கான ஆட்சியே கிடையாது. இது யாருக்கான ஆட்சி? ஊழல் பண்றவனுக்கான ஆட்சி, லஞ்சம் வாங்குவதற்கான ஆட்சி, திருடுறவன், பொய் சொல்றவன் இவனுக்கான ஆட்சி, கட்ட பஞ்சாயத்து பண்றவனுக்கான ஆட்சி. அப்பேற்பட்ட ஒரு ஆட்சியை ஐயா ஸ்டாலின் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ஆட்சியில நம்ம எப்படி வந்து இந்த 3.5 லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்? முடியாது. அப்ப என்னன்னா இந்த ஆட்சியை மக்கள் அடித்து விரட்டி 2026 முடிவு கட்டி வீட்டுக்கு அனுப்பணும். அப்படி அனுப்புனா மட்டும்தான் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.